Hi friends, good morning எல்லாருக்கும். என்ன பண்ணுறீங்க? என்னோடய சேனல் நேம் Susmitha life style. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து சுஷ்மிதா கௌதம், ஃபேஸ்புக் ஐடி வந்து கௌதம் மெக்கு. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இன்னும் மானிட்டேஷன் ஆகலை, அதுக்காண்டி தான் நான் வீடியோ போடுறேன். வீடியோ ஃபேஸ் லைவ் போடுறேன். ஃபேஸ் லைவ் வந்து எப்போ போடுவேன்னா டெய்லி 11 to 1 போடுவேன். சரியா? நீங்கள் பிடிச்சிருந்தா, என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நம்ம சேனலில் வந்து காமெடி ஷார்ட்ஸு, லவ் சாங்ஸு, அதுக்கு தான் எனக்கு வியூஸ் போகுது. அதனால நான் அது பண்ணுறேன். நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்து லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சின்ன ஹெல்ப் தான் கேட்குறேன், பண்ணிவிடுங்க. அப்புறம் எல்லோரும் இன்றைக்கி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால், இன்றைக்கி வந்து சாம்பார். இன்றைக்கி புரட்டாசி மாதமாக விரதம், 1 வீக் விரதம். நான் 1 வீக் விரதம். இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடுனா, எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் சாதம், சாம்பார், ரைஸு, அப்புறம் வந்து புடலங்காய் இருக்குல்ல, புடலங்காய் பொரியல். பொரியல்னால் 65 மாதிரி பிரட்டி வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். நான் இன்றைக்கி டைம் இல்லை வீடியோ எடுக்கிறது, சாப்பாடு வீடியோ எடுக்கிறதுக்கு. இனிமேல் நான் டெய்லி அப்டேட் பண்ணிடுறேன், பாருங்கள். அப்புறம் வந்து என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன பேசலாம் நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? வேறு என்ன பேசுகிறதுனே தெரியல. வீடியோவில் ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன். டெய்லி ஒவ்வொரு வீடியோ அப்டேட் பண்ணிடுறேன் இந்த மாதிரி பேசி போட்டு, ஓகேவா? டைம் ஆயிடுச்சுன்னா 5 மினிட்ஸ் தான் இருக்குது லைவுக்கு. நான் லைவ் போகணும், ஃபேஸ் லைவ் போகிறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் வந்து Susmitha, Susmitha lifestyle YouTube channel name. அப்படி இல்லைன்னா சுஷ்மிதா 1929 யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வந்துடும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? பாய். நான் உங்கள் சுஷ்மிதா, ஓகேவா? நான் உங்களோட ஃப்ரெண்டு, நீங்கள் என்னோடய ஃப்ரெண்டாக எடுத்துக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணணும், ஓகேவா? பாய்.